Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு மெட்ராஸ் கோர்ட்டோட ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஹெச்சிசி ரெக்யூர்மெண்ட் அப்படின்னு கூகுளில் போட்டிங்கன்னா ஃபஸ்ட் லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்ட்டல் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா list of short listed candidate, அதாவது examiner, reader, senior bailiff, junior bailiff இதெல்லாம் யார் யார் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிருக்கு அந்த லிஸ்ட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பிடிஎஃப் ஒன்று வரும். இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் அப்புறம் டேட் வந்து கொடுத்துருக்காங்க, எப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனிச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பரு, அப்புறம் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. நேம் ஆஃப் the candidate, நம்ம நேம் என்னவோ அது கொடுத்துருக்காங்க. அது வந்து என்ன போஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த ப்ரௌசர்லேயே வந்து பிடிஎஃப் வியூ பண்ணுற ப்ரௌசர்லேயே வந்து இங்கே வந்து ஒரு செட் சிம்பிள் இருக்குல்ல, அதில் போட்டிங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்டை டைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா உடனே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை டைப் பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன போஸ்ட்டுக்கு யார் யார் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சென்னை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர். இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு சர்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கெல்லாம் வந்து வைவா வாய்ஸ் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. ரிப்போர்ட்டிங் டைம் வந்து எட்டரை மணி போட்டிருக்காங்க. இது வந்து ஒவ்வொருத்தங்களுக்குமே மாறும். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம் ரிப்போர்ட்டிங் டைம் என்ன அப்படின்னு, அதை பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே டேட்டு டைம் வந்து மாறும். அதை நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து விவா வாய்ஸ்க்கு வந்து போங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. கட் ஆஃப் மார்க் வந்து எதிர்பார்த்த மாதிரியே வந்து அதிகமாக தான் இருக்குது. கட் ஆஃப் மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செகண்டரி லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது ஒரு பிடிஎஃப் ஒன்று வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து கட் ஆஃப் மார்க் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்னென்ன ப்ரியாரிட்டி இருந்தால் எவ்வளோ கட் ஆஃப் மார்க் அப்படின்னு. மேக்ஸிமம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது மார்க் அந்த மாதிரி தான் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து வந்திருக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது ப்ரியாரிட்டி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கட் ஆஃப் மார்க் வந்து குறையும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. யார் யார் வந்து இதில் வந்து ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. யார் யார் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். இந்த examiner, reader, senior bailiff, junior bailiff இதில் வந்து செலக்ட் ஆனவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ரிஜெக்ட் ஆனவங்க வந்து அடுத்த எக்ஸாமில் நம்ம வந்து பார்த்துக்கலாம், ஒன்றுமே ஃபீல் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா office assistant, watchman, masalchi, night watchman இவங்களுக்கான லிஸ்ட்டு தான் வரும். அதுலேயுமே எல்லாருமே வெப்சைட்டில் கண்டினியூவாக செக் பண்ணிகிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் வந்து இந்த வீக்குக்குள்ளேயே வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம சேனலில் வந்து கண்டினியூவாக மெட்ராஸ் கோர்ட்டை பற்றி அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ எல்லாருமே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.